கொலக்குத்தாக இருந்து முட்டாள்தனமாக நடி சினிமா நடிகரை வந்து தெ தேவுடா அப்படின்னு சொல்லி சூடம் ஏற்றின காலம்லாம் மா மாற்றி விட்டு அவர்களை வந்து என்ஜினியரிங் காலேஜ் அதிகமாக துவங்கி ஐடி ஃபீல்டை வளர்த்து இங்கே படித்த உடனே அங்கே வேலை, அமெரிக்காவில் போய் ஆளை கூட்டு வந்து படிக்க வைத்து அவர்களை இன்னைக்கு வந்து ஆந்திரா இவ்வளோ தூரம் ஜிடிபியில் டெவலப் ஆகிருக்கு, இன்றைக்கி வளர்ந்துருக்குன்னா அதுக்கு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி சந்திரபாபு நாயுடு போட்ட ஒரு திட்டங்களும் அவரோட செயல்பாடும் அவரோட உழைப்பும் தான். அவர் வந்து தலைநகரை உருவாக்குறாரு அப்படின்ன உடனே ஐயோ இவர் ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு, உங்கள் இடத்த பூரா பிடிங்கி விற்க போகிறாருன்னு பொய்யை கிளப்பி விட்டு அதை இந்த மக்கள் ஐந்து வருடத்தில் புரிஞ்சுக்கிட்டாங்க. பொய்யை சொல்லி புரட்டு பித்தலாட்டத்தை சொல்லி ஆட்சிக்கு வந்த யார், ஜெகன்மோகன் ரெட்டி அழிக்கணும், அரசியலேருந்து அப்புறப்படுத்தணும்னு அவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது வந்து நீங்கள் சிலைகளை இடித்தது மட்டும் இல்லை, இந்த ஒரு பத்து நாளில் வந்து ராஜசேகர் ரெட்டி சிலையை பூரா இடிச்சாங்க, எங்கெங்கே அந்த ஆள் பேரை வச்சாங்களோ எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க. இனிமே வந்து மீண்டும் அவர்கள் பழைய லூஸெல்லாம் கிடையாது. இந்த ஆட்சி இருந்துச்சு, இது போனோடனே அடுத்து இங்கே வரும், அடுத்து இவர்கள் வருவார், அந்த அரசியலை தாண்டிட்டார் சந்திரபாபு நாயுடு. அரசு காசை அடித்து ஐநூறு கோடி ரூபாய்க்கு நீ அண்டர் கிரவுண்டில் மாளிகை கட்டி வச்சிருக்க.
இல்லை, அந்த ஐநூறு கோடி மாளிகை வந்து என்னென்ன வசதி சார், எவ்வளோ பிரம்மாண்டம் அப்படிங்கிறது?
அதை தான் அது வந்து சதாம் ஹுசேன் மாளிகைக்கு ஈக்குவலாக சொல்கிறாங்க. விஜயவாடாவில் போய் கட்டி அதுவும் கடற்கரையோரத்தில் டூரிஸ்ட் டெவலப்மெண்ட்டு பங்களாவை இடித்து அதை வந்து ரோஜா தான், ரோஜாலும் ஜெயிலில் உறுதி இருக்குது, நிச்சயமாக சான்ஸ் இருக்குது. அதனால் இவர்களுடைய மிரட்டல் உருட்டெல்லாம் மத்திய அரசில் இருக்கும். எப்போ இருக்குன்னா ஆந்திராவை டெவலப் பண்ணுறதுக்கு இருக்குமே தவிர நீங்கள் ஆட்சியை கலைச்சிருவேன், நீ இந்தியாவை பாதுகாக்கணும், தே தேசிய ஜனநாயக கூட்டணியோட இது சரி இருக்கக்கூடாதுன்றெல்லாம் இருக்காது. நம்ம எதிர்பார்ப்பாக வேணா இருக்கலாம், கூட்டணியில் இருக்காரு நம்மளை காப்பாற்றுவார்னு. சத்தியமாக சந்திரபாபு நாயுடு எவனையும் காப்பாற்ற மாட்டாருன்றதை நம்ம முன்னாடியே தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு உமாபதி சார். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சார்.
ஆந்திராவில் வந்து புதிதாக பதவியேற்றிருக்கிற நம்ம சந்திரபாபு நாயுடு ப்ளஸ் வந்து ஏற்கனவே இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி, என்ன பிரச்சனைகள் சார்? ஏன்னா நேற்று வந்து கோர்ட் வந்து கட்சி ஆஃபீஸை இடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அதை மீறி வந்து சந்திரபாபு நாயுடு வந்து அவருடைய ஜெகன்மோகன் ரெட்டி கட்சி ஆஃபீஸை வந்து இடிக்கிறாரு.
அரசியல் வந்து டீசெண்டாக தான் போயிட்டு இருந்தது. சந்திரபாபு நாயுடோட அரசியல் வந்து இந்த மாதிரி இப்போ ஒரு அதான் நம்ம ஏற்கனவே ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கோம், அந்த கிராண்ட் மாஸ்டர் ஆஃப் பாலிடிக்ஸ் அப்படின்னு. அந்த இருபத்தஞ்சி வருஷத்தில் சந்திரபாபு நாயுடோட அரசியல் பார்த்தீங்கன்னா டீசென்ட் பாலிடிக்ஸாக தான் இருக்கும். கொலக்குத்தாக இருந்து முட்டாள்தனமாக நடி சினிமா நடிகரை வந்து தெ தேவுடா அப்படின்னு சொல்லி சூடம் ஏற்றின காலம்லாம் மா மாற்றி விட்டு அவர்களை வந்து என்ஜினியரிங் காலேஜ் அதிகமாக துவங்கி பல்வேறு மாநிலங்களில் என் Tamil Nadu க்கு வந்து பல என்ஜினியரிங் காலேஜ் அதிபர்களுக்கு தெரியும், அழைத்துட்டு வந்து எங்கள் ஊரில் காலேஜ் ஆரம்பிங்க, எங்கள் ஊரில் நான் இவ்வளோ வசதி பண்ணி தரேன்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் ஐடி ஃபீல்டை வளர்த்து இங்கே படித்த உடனே அங்கே வேலை, அமெரிக்காவில் போய் ஆளை கூப்பிட்டு வந்து ஐடி இண்டஸ்ட்ரி இங்கே ஆரம்பிங்கன்னு சொல்லி எவ்வளவோ அந்த மக்களை வந்து கண்மூடித்தனமாக தேவுடா தேவுடான்னு இந்த ச இந்த இவரை கும்பிட்டுக்கிட்டு இருந்த மக்களை படிக்க வைத்து அவர்களை இன்னைக்கு வந்து ஆந்திரா இவ்வளோ தூரம் ஜிடிபியில் டெவலப் ஆகிருக்கு, இன்றைக்கி வளர்ந்துருக்குன்னா அதுக்கு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி சந்திரபாபு நாயுடு போட்ட ஒரு திட்டங்களும் அவரோட செயல்பாடும் அவரோட உழைப்பும் தான். இப்படி பாலிடிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தவரை பொய்யும் புரட்டும் பித்தலாட்ட பாலிடிக்ஸ், இப்போ அண்ணாமலை இங்கே பண்ணுற மாதிரியான பாலிடிக்ஸை தான் இந்த ஜெகன்மோகன் ரெட்டி அங்கே பண்ணாப்புல. அவர் வந்து தலைநகரை உருவாக்குறாரு அப்படின்ன உடனே ஐயோ இவர் ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு, உங்கள் இடத்த பூரா பிடிங்கி விற்க போகிறாருன்னு பொய்யை கிளப்பி விட்டு அதை இந்த மக்கள் ஐந்து வருடத்தில் புரிஞ்சுக்கிட்டான். ஸோ இப்போ சந்திரபாபு நாயுடு கடைசியாக என்ன ஆயிடுச்சுன்னா, சந்திரபாபு நாயுடு இந்த வேலையெல்லாம் பண்ண மாட்டார். ஆனால் கடைசியில் அவரை போட்டு ஜெயிலில் வேற அடைச்சதில் தான் அவருடைய கட்சி தொண்டர்களும் கட்சி தலைவர்களும் அவரை விட்டு கடந்த ஐந்து வருடமாக ஆட்சியில் இல்லைன்னு சொல்லி அவரை விட்டு விலகி போன தலைவர் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஒரு பாலிடிக்ஸை தொடங்குறார் இளைஞர்களை வைத்து. எந்த வித ஆஃபரும் அவர் யார்ட்டையுமே பண்ணல. ஆந்திரா கேபிட்டல் கேபிட்டலுக்கு ஒரு நாற்பதாயிரம் கோடி வேணும், அதுக்கான பாலிடிக்ஸை மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் கட்சியில் இருக்கக்கூடிய கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் பொய்யை சொல்லி புரட்டு பித்தலாட்டத்தை சொல்லி ஆட்சிக்கு வந்த யார், ஜெகன்மோகன் ரெட்டி அழிக்கணும், அரசியலேருந்து அப்புறப்படுத்தணும்னு அவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது வந்து நீங்கள் சிலைகளை இடித்தது மட்டும் இல்லை, இந்த ஒரு பத்து நாளில் வந்து ராஜசேகர் ரெட்டி சிலையை பூரா இடிச்சாங்க, எங்கெங்கே அந்த ஆள் பேரை வச்சாங்களோ எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க. அது போக வீடு எங்கெங்கே இவங்க அட்டகாசம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாலும் எல்லாம் அகற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இதெல்லாம் க கட்சி தொண்டர்கள் தனிப்பட்ட முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவன் வந்து அடங்கவே மாட்டான், போலீஸுக்கு அடங்க மாட்டான், நீதித்துறையும் வந்து இந்த மாதிரிலாம் உள்ளே பூந்தெல்லாம் தீர்ப்பெல்லாம் அங்கே சொல்லிட முடியாது ஆந்திராவை பொறுத்தளவுக்கு. சொன்னாலும் அதை மீறி இவர்கள், ஏன்னா அதிகாரம் கையில் இல்லாதனால சந்திரபாபு நாயுடுலாம் கொண்டு போய் ஜெயிலில் வச்சாங்க ஒன்றரை மாதம், எந்தவித ஆதாரம் ஆவணங்கள் இல்லாமல். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த வெறி இருக்க தான் செய்யும். நீங்கள் அரசியல் பண்ணலாம், அதுக்காக வந்து நீங்கள் வந்து ஒரு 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 என்னதான் இருந்தாலும் ஒரு மாநிலத்தை இந்த அளவுக்கு, அதாவது விவசாயிகள் செத்துக்கிட்டு இருந்தால் நக்சல் ஃபுல்லாக கண்ட்ரோலில் தான் பாதி மாவட்டங்கள் இருந்தது. இதெல்லாம் அகற்றி எல்லாத்தையும் படிக்க வச்சு இன்றைக்கி அமெரிக்காவில் இவ்வளோ தெலுங்கு தெலுங்கு ஸ்பீக்கிங் பீப்புள் இருக்கான்னா அவன் மனசாட்சி தொட்டு பார்த்தா எந்த காலகட்டத்தில் அவன் படித்தான்றது தெரியும், எந்த காலகட்டத்தில் அவன் வேலைக்கு வந்தான், எந்த காலகட்டத்துக்கு அப்புறம் அவன் வேலைக்கு வந்தான்றது அவன் மனசாட்சிக்கு தெரியும். ஸோ அப்படி ஒரு அரசியலை சேர்ந்துக்க இந்த அவரை வந்து நீங்கள் வந்து கேடு கெட்ட அரசியலாக கேவலமாக போய் உள்ள தூக்கி வச்சிங்கன்னா அப்போ அவரும் இப்படி திரும்பினாருன்னா இதை விட மோசமாக இருக்கும் அப்படின்றது தான் இப்போ டிடிபி காட்டிகிட்டு இருக்கு தெலுங்கு தேசம் பார்ட்டியை பொறுத்தளவுக்கு. இனிமே வந்து மீண்டும் அவர்கள் பழைய லூஸெல்லாம் கிடையாது. இந்த ஆட்சி இருந்துச்சு, இது போனோடனே அடுத்து இங்கே வரும், அடுத்து இவர்கள் வருவார், அந்த அரசியலை தாண்டிட்டார் சந்திரபாபு நாயுடு. இனி என்னன்னா ஜெகன்மோகன் ரெட்டியை அடியோட அடி வேரோட அவரை வந்து அழிக்கிறது தான் டிடிபியோட ஒரே லட்சியமாக இப்போ போயிட்டுருக்கு. இதுதான் நடக்க போகுது. இனி வந்து வரவே முடியாது அப்படின்ற மாதிரி மக்கள் மனசுலையும் அந்த ஐநூறு கோடி ரூபா பங்களா பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
நீ வந்து மக்கள் இப்போ தலைவன் சொல்லிட்டு சிம்பிள் முதல்வர் போகிற இடத்துலலாம் டீ சாப்பிடுவார்னு சொல்லிட்டு அரசு காசை அடித்து ஐநூறு கோடி ரூபாய்க்கு நீ அண்டர் கிரவுண்டில் மாளிகை கட்டி வச்சிருக்க.
இல்லை, அந்த ஐநூறு கோடி மாளிகை வந்து என்னென்ன வசதி சார், எவ்வளோ பிரம்மாண்டம் அப்படிங்கிறது?
அதை தான் அது வந்து சதாம் ஹுசேன் மாளிகைக்கு ஈக்குவலாக சொல்கிறாங்க அப்படின்னா கூட நீ கட்டலாம். அதுக்காக கவர்மெண்ட் காசில் வந்து மக்கள் வரி பணத்தில் ஐநூறு கோடி கட்டி நீ சுக வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னா ஐநூறு கோடியில் கட்டுறது இப்போ கூட பிரச்சனை கிடையாதுங்க. எங்கே போய் செலக்ட் பண்ணிருக்காங்கன்னா இவங்களுக்கு பிடிச்ச இடத்துல போய் கடல், கடற்கரையை ஒட்டி மலை, அந்த மலை மேலே வந்து பங்களா, அதுக்கு பின்னாடி மலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இவனுக்கு பிடிச்ச இடத்துல வீடை கட்டி அதையே மாநிலத்தோட தலைநகர் ஆக்குறாங்கன்னா அப்போ இருக்கிறவன்லாம் லூசா? நீ ஏன் மாநில தலைநகரில் இவன் வீடு கட்டியிருந்தா கூட பரவாயில்லைங்க. இப்போ மாநில தலைநகர் சென்னை, ஒரு புதுசாக நாளைக்கு விஜயே வராரு, சிஎம் ஆகிறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு இருபது வருஷம் கழிச்சு ஆகும்போது சென்னையில் ஒரு பங்களா கட்டிட்டாருன்னா அது வேற விஷயம். ஆனால் விஜய் விஜய்க்கு வந்து இப்போ கள்ளச்சாராயத்தில் செத்தான் இல்லை, கள்ளக்குறிச்சி இந்த ஊர் தான் பிடிக்குன்றதுக்காக அங்கே போய் அங்கே ஒரு மலை அடிவாரத்தில் அரசு காசில் ஐநூறு கோடி பங்களா கட்டி இனிமே சென்னை கிடையாது தலைநகர், இது கள்ளக்குறிச்சி தான் தலைநகர்னு சொன்னால் எப்படி இருக்குமோ அதை தான் இவன் செஞ்சுருக்காங்க. அதுதான் தப்புன்றது. ஐநூறு கோடி ரூபாய்க்கு பங்களா கட்டுறதுன்றது பெரிய விஷயம் கிடையாது சர்வதேச அளவில் பார்க்கும்போது கம்பேரிட்டிவ். ஆனால் நீ வந்து விஜயவாடாவில் போய் கட்டி அதுவும் கடற்கரையோரத்தில் டூரிஸ்ட் டெவலப்மெண்ட்டு பங்களாவை இடித்து, டூரிஸ்ட்டுக்காக கட்டப்பட்ட பங்களாவை இடித்து அதை வந்து ரோஜா தான், ரோஜாலாம் ஜெயிலில் உறுதி இருக்குது, நிச்சயமாக சான்ஸ் இருக்குது. வந்து ரோஜா கையில் டூரிஸ்ட் டெவலப்மெண்ட்டை கொடுத்து அந்த அம்மா பார்த்து நீங்கள் இங்கே வீடு கட்டி நல்லா இருங்களேன், நான் வேணால் இடிச்சிடுறேன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன்னு சொல்லி மிக பிரம்மாண்டமான ஒரு பங்களாவை அதுவே விற்றா நூறு கோடி ரூபாய்க்கு மேலே போகும். பங்களா மீன்ஸ் வந்து டூரிஸ்ட் டெவலப்மெண்ட் டிடிடிசி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஹோட்டல் அது கடற்கரையை பார்க்குற மாதிரி, அதை இடித்து தரமட்டமாக்கிட்டு கட்டினது தான் இப்போ பிரச்சனையாக இருக்குது. அதனால் இனி ஜெகன்மோகன் ரெட்டி திரும்பி வர்றதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அதற்கான செயல்பாட்டை எல்லாமே அவர்கள் செய்து விடுவார்கள். அழித்த அடியோட தூக்கி எறிஞ்சிருவாங்க.
இப்போ திரும்ப மீண்டும் பிஜேபி ஆட்சி அமைக்கிறதுல வந்து திரு சந்திரபாபு நாயுடு வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறாரு. இப்போ இன்னுமே வந்து ஒரு கேள்வி என்ன இருக்குன்னா, சபாநாயகர் யார் அப்படிங்கிறது. சந்திரபாபு நாயுடு வந்து சபாநாயகர் அப்படிங்கிற அந்த போஸ்ட் கையில் வச்சுப்பாரு.
இல்லை ப்ரெஷர் கொடுத்த மாதிரி தெரில. நான் டிடிபியில் பேசின வரைக்கும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி தலைவர் எதையுமே சொல்லலை.
ஆ
இப்போ தலைவரோட மெயின் இது வந்து ஆந்திரா தலைநகரம் ஏற்கனவே முப்பதாயிரம் பட் கோடி பட்ஜெட் போட்டு பத்தாயிரம் கோடி செலவில் கட்டி முடித்ததை அப்படி மனசாட்சியே இல்லாமல் இந்த ஜெகன்மோகன் ரெட்டி அப்படி விட்டுட்டான். டோட்டலாக எல்லாமே பாதி கட்டினது, முக்கால்வாசி கட்டினது, வீடு அப்பார்ட்மெண்ட்ஸ், வீடு, அரசு மாளிகைகள் எல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. அறுபது பர்சன்ட், சிலது முப்பது பர்சன்ட், சட்டசபை கட்டடம் அறுபது பர்சன்ட், இன்னும் கதவு வைக்கணும், ஃப்ளோரிங் போடணும். இந்த நிலமையில அந்த அதை வந்து முடிக்காமல் அப்படியே விட்டு நாசக்காடாக்கி பத்தாயிரம் கோடி ரூபாயை அதை வந்து குருவி மாதிரி பல வங்கியில் கடன் வாங்கி மத்திய அரசிட்ட காசை வாங்கி கட்டின சந்திரபாபு நாயுடோடதை நீ எதிர்கட்சியாக இருக்கலாம், நீ அதை வளர்த்து எடுத்திருந்தேன்னா அந்த மக்கள் வரி பணத்தை எவ்வளோ வீணாக்கி வச்சிருக்க, எத்தனை பேர்கிட்ட கடன் வாங்கி இனிமேல் ஆந்திரா கடனே தரமாட்டான்ற நிலைமை கொண்டு வந்திருக்கல. ஸோ அதை பூராத்தையும் இது பண்ணிவிட்டு அதை மீண்டும் தூசி தட்டி எடுத்துட்டாங்க. ஆந்திரா தலைநகரை வருகிற அடுத்த தேர்தலுக்குள்ள மிக பிரம்மாண்டமாக நிர்மாணிச்சுட்டு தான் அடுத்த வேலையை அவர் பார்ப்பார். அதனால் அவருக்கு கான்சன்ட்ரேஷன் இல்லை. மத்திய அரசை அவருக்கு வைத்திருக்கக்கூடிய முதலும் இறுதியான கோரிக்கை, நான் எவ்வளோ பட்ஜெட் போடுறேனோ என்னுடைய தலைநகரை உருவாக்குவதற்கு அதற்கு என்னென்ன உதவிகள் தேவையோ எல்லாவற்றையும் உடனடியாக நான் ஒரு ஃபைல் அனுப்புனேன்னா மூணாவது நாள் என் டேபிளில் திரும்பி இருக்கணும். நான் உன் ஆட்சியிலே தலையிட மாட்டேன் மத்திய அரசில். இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் இது பண்ண மாட்டேன்ற ரேஞ்சில் தான் போயிட்டு இருக்காரு. அவருக்கு மத்திய ஆட்சியை பற்றிய மித்த மாநிலங்களை பற்றிய உண்மையிலே சத்தியமாக எந்த கவலையும் கிடையாது. ஏன்னா ஒரு மாநில மக்கள் அவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த மாநிலத்தையும் அவருடைய தாய் ஊரையும் டெவலப் பண்ணுறதுல தான் அவரோட கான்சன்ட்ரேஷன் இருக்க போகுதுன்றது ஓப்பனாகவே சொல்கிறாங்க. அதனால் இவர்களுடைய மிரட்டல் உருட்டெல்லாம் மத்திய அரசில் இருக்கும். எப்போ இருக்குன்னா ஆந்திராவை டெவலப் பண்ணுறதுக்கு இருக்குமே தவிர நீங்கள் ஆட்சியை கலைச்சிருவேன், நீ இந்தியாவை பாதுகாக்கணும், தே தேசிய ஜனநாயக கூட்டணியோட இது சரி இருக்கக்கூடாதுன்றெல்லாம் இருக்காது. அப்படி எதிர்பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏமாந்துருவீங்கன்றது தான் அங்கிருந்து வரக்கூடிய தகவலாக இருக்குது.
பொதுவாக பிஜேபி கூட்டணி வைக்கும் மாநில கட்சிகள் வந்து அதோட அழித்து தான் பிஜேபி வளருது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இவர் ஆல்ரெடி வந்து பிஜேபியோட ஒரு கூட்டணி இருக்கிறதுனால பாதிப்பு இருக்குமா?
ஆமாம், இவரை கை வச்சாங்கன்னா இவர் வைப்பார். மித்தபடி இந்த நாட்டுக்காகவோ திராவிடத்துக்காகவோ தென்னிந்தியா காப்பாற்றுறதுக்கோ இல்லை எதிர்கட்சிகளை காப்பாற்றுவதற்கோ இல்லை குஜராத்தி எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போயிடறான் அவனுக்கு எதிராக நம்ம வாக்களிக்கணும் அப்படின்றது அவர் கிடையாது. அப்படின்றது தான் தெலுங்கு தேச பார்ட்டியில் இருக்க இப்போதைய மூத்த தலைவர்களுடைய இவருடைய கருத்தாக இருக்குன்னு சொல்லி அவங்க சொல்கிறதும் சரி, நம்ம பார்க்குற அளவுக்கு தெரிகிறது. அது அவரோட ஃபுல் கான்சன்ட்ரேஷன் ஆந்திராவில் தலைநகரமாக ஏற்கனவே போட்ட அமராவதியை ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து வருகிற ஐந்து ஆண்டுகளுக்குள்ளே அதை ஒரு பிரம்மாண்டமான இந்தியாவிலே இப்படி ஒரு த இப்படி ஒரு ஊர் இல்லைன்ற மாதிரி கொண்டு வரணும். ஏன்னா நான் எல்லா இப்போ பேப்பர் ஒர்க்கெல்லாம் முடிஞ்ச அப்பயே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வேலையும் ஆரம்பிச்சிட்டாங்க, கட்டுமான பணிகளும் துவங்கி இதை நிறுத்திட்டாங்க. இது வந்து இனி வந்து இதை கொண்டு போகிறது அஞ்சு வருஷத்தில் இதை முடிச்சிருவார் அவர். ஏன்னா போன அஞ்சு வருஷத்துக்கு முந்தின அஞ்சு வருஷத்துலேயே அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஜப்பான் என்ஜினியர்ஸு, பிரிட்டன்லேருந்து ஆர்கிடெக்ட்ஸு ஆர்கிடெக்ட்டு, சிங்கப்பூர் டிசைனர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து எல்லாம் முடிச்சிட்டாரு. மீண்டும் அவர்கள்ட்ட பாதியில் விட்டு போனதுக்கு மன்னிப்பு கேட்டு அவர்கள்ட்ட இதை பண்ணி மத்திய அரசோட உதவியோட இந்த தலைநகரை பிரம்மாண்டமாக கொண்டு வர்றது மட்டும்தான் அவரோட கொள்கை. கடைசி காலத்தில் க அவர் இதைத்தான் செய்யணும்னு விரும்புகிறாரு அப்படின்றது தான் அவரோட இதாக இருக்குது. நம்ம எதிர்பார்ப்பாக வேணா இருக்கலாம், கூட்டணியில் இருக்கார் நம்மளை காப்பாற்றுவார்னு. சத்தியமாக சந்திரபாபு நாயுடு எவனையும் காப்பாற்ற மாட்டாருன்றதை நம்ம முன்னாடியே தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
கருத்துக்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.